வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கும் மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். பின்வரும் நபர்களில் 2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதினை பெறாத நபர் யார்? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பின்வரும் நபர்களில் 2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதினை பெறாத நபர் யார்? Option A L K. Advani, option B Karpoori Thakur, option C Manohar Parrikar, option D Charan Singh. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பின்வரும் நபர்களில் 2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதை பெறாத நபர் யார்? கேள்விக்கான சரியான பதில் மனோகர் பாரிக்கர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி. பின் வருபவர்களில் 2024ஆம் ஆண்டு கிராமி விருது விழா நிகழ்வில் விருது வென்ற இந்திய இசை கலைஞர் யார்? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். A R. Rahman, option B Shankar Mahadevan, option C G V. Prakash, option D M M. Keeravani. பின் வருபவர்களில் 2024ஆம் ஆண்டு கிராமி விருது விழா நிகழ்வில் விருது வென்ற இந்திய இசை கலைஞர் யார்? கேள்விக்கான சரியான பதில் சங்கர் மகாதேவன். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி. பின் வருவனவற்றில் ராசிடிஎல் திட்டத்தின் பயனாளியாக உள்ள துறை எது? கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். பின் வருவனவற்றுள் ராசிடிஎல் திட்டத்தின் பயனாளியாக உள்ள துறை எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ்: அழகு சாதன பொருட்கள், ஆடை மற்றும் துணிகள், இரும்பு மற்றும் எஃகு, ஆப்ஷன் டி மின்சார வாகனம். பின் வருவனவற்றுள் ராஸ் சிடிஎல் திட்டத்தின் பயனாளியாக உள்ள துறை எது? கேள்விக்கான சரியான பதில் ஆடைகள் மற்றும் துணிகள். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி. சமீபத்தில் கர்னல் சி.கே. நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான நான்காவது கேள்வி. சமீபத்தில் கர்னல் சி.கே. நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ்: கபில் தேவ், அனில் கும்ப்ளே, ரவி சாஸ்திரி, ராகுல் டிராவிட்.
சமீபத்தில் கர்னல் CK Naidu வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ரவி சாஸ்திரி. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பாங்ஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? கேள்வி இன்னொரு பார்க்கலாம். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, பாங்ஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: தொற்றா நோய்கள், ஆப்ஷன் பி விண்வெளி ஆய்வு, ஆப்ஷன் சி வறுமை ஒழிப்பு, ஆப்ஷன் டி மின்னாளுகை. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, பாங்ஸ் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான சரியான பதில் விண்வெளி ஆய்வு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி, சர்வதேச ஊஹூ கூட்டமைப்பின் ஆண்டின் சிறந்த பெண் தடகள வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? சர்வதேச ஊஹூ கூட்டமைப்பின் ஆண்டின் சிறந்த பெண் தடகள வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? Option A Naorem Roshibina Devi, option B Diksha Thakur, option C Anju Bobby George, option D Ayhika Mukherjee. சர்வதேச ஊஹூ கூட்டமைப்பின் ஆண்டின் சிறந்த பெண் தடகள வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? நௌரம் ரோஷிபினா தேவி. அடுத்ததான் இன்னைக்கான ஏழாவது கேள்வி, தமிழகத்தில் 18வது வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தமிழகத்தில் 18வது வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கோவை மாவட்டம், நீலகிரி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம். கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்க்கலாம். இந்த கேள்விக்கான சரியான பதில் ஈரோடு மாவட்டம். அடுத்ததான் இன்னைக்கான எட்டாவது கேள்வி, கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலகின் கோல்டான் இரும்புகளில் 70% அதிகமான இரும்புகளை கொண்ட நாடு எது? உலகின் கோல்டான் இரும்புகளில் 70% அதிகமான இரும்புகளை கொண்ட நாடு எது? காங்கோ ஜனநாயக குடியரசு, கென்யா, சாச், அங்கோலா. உலகின் கோல்டான் இரும்புகளில் 70% அதிகமான இரும்புகளை கொண்ட நாடு எது? காங்கோ ஜனநாயக குடியரசு.